Hello friends, welcome to Tamil tutorials world. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து 2016 நமக்கு நடந்த மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜியோ வந்து ஃப்ரீயாக கொடுத்தது தான். டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4GB வந்து டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 2017க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம வந்து 1GB தான் யூஸ் பண்ண முடியும், அதுக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பூஸ்ட் பேக்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பூஸ்ட் பேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக இருக்குது. ஸோ நான் அதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிடுறேன். இதை வந்து நம்ம my Jio app மூலமாக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்படி பார்க்கலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் my Jio app நீங்கள் இன்ஸ்டால் பண்ணலாட்டினா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குது. இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் my Jio ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு இது டீட்டெயில் ஓப்பன் ஆகும். ஜியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூஸ்ட் பேக்கை ரெண்டு டைப்பாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா டேட்டா பேக் அந்த 301 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 301 ரூபாய்க்கு நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணோம்னா 28 நாளைக்கு நம்ம வந்து 6 GB use பண்ணிக்க முடியும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு இது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டேட்டா பேக் வந்து 51 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் எல்லோரும் லைக் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா 1 GB ஃப்ரீயாக தராங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த 51 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா 1 GB use பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து டெய்லி நீங்கள் வந்து மினிமம் வந்து 2 GB வரைக்கும் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த 51 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து 1 GB வாங்கிக்க முடியும். அதே டைம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 301 ரூபா கொடுத்துருக்காங்க. நீங்கள் 301 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் 6 GB use பண்ணுறதுக்கும், டெய்லி நீங்கள் வந்து 51 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி ஒரு நாளைக்கு நம்ம வந்து 2 GB use பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜியோ வந்து எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆஃபரில் உங்களுக்கு வந்து எந்த ஆஃபர் பிடிச்சிருக்கோ அந்த ஆஃபரை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.